திரு ரவீந்திரன் சார், இப்போது உங்களையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இப்போ நீங்கள் ஏற்கனவே நிறைய இடங்களில் தென் மாவட்டங்களில் அதிமுக செல்வாக்கை இழந்து விட்டது, மக்களவைத் தேர்தல் முடிவுகள் அதை நல்லா வெளிக்காட்டிருக்குன்னு சொல்லிட்டு வரீங்க. சென்னை மண்டலமும் வாக்கு வங்கி இழந்திருக்கு அப்படின்னு குறிப்பிடுறார்.
இல்லை, அது கேசி பழனிசாமி சொல்லக்கூடிய கருத்து உண்மைதான். ஒருக்கா அதிமுக ஒரு மூத்த தலைவர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, செங்கோட்டை அண்ணன் தான் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், வக்கீல் சென்னையிலையும் நீலகிரி டிஸ்ட்ரிக்டிலும் அமைப்பு ரொம்ப வீக்காக இருக்குது அதிமுகவுக்குங்கிறத சொன்னார். அமைப்பு வீக்காக இருக்குங்கிறதான் அன்னைக்கு கேசி பழனிசாமி அந்த கருத்தை சொல்கிறார். ஜாதி அடிப்படையில் உள்ள பலகீனங்களை மட்டுமே பேசிகிட்டு இருக்காதீங்க ரவீந்திரன், கட்சி வந்து ஒரு காஸ்மாபாலிட்டன் ஏரியாவிலையும் அமைப்பு ரீதியாக பலகீனப்பட்டிருக்கு, அதை யாரும் கவனிக்கலைங்கிறத தான் அவர் சொல்கிறார். அது உண்மைதான். சிட்டி சபர்பில் கட்சிக்கு வந்து ஒரு பலகீனம் இருக்கத்தான் செய்யுது. அதே வேளையில் நான் சேலம், விழுப்புரம், சிதம்பரம், நாமக்கல், கள்ளக்குறிச்சியில் திமுகவுடையும் ஒரு பெரிய கட்சியாட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியை வச்சிருக்காருங்கிறதையும் நான் பிற்ற கிரிட்டிக்குனாலும் உண்மையை சொல்லக்கூடிய ஒரு சூழலை அந்த உண்மையை ஒத்துக்கிட்டு தான் தீரணும்.
டெல்டா மண்டலத்தில்
டெல்டா மண்டலத்தில் பாஜக போட்டியை கொடுக்குறாங்க. தென் மண்டலத்தில் பாஜக ஏறி போயிட்டாங்க. சிட்டியில் மத்திய சென்னை, தென் சென்னையில் பாஜக ஏறி போயிட்டாங்க. பாஜகனா என்டிஏ அணி, வெறும் பாஜக இல்லை. அதில் ஏசி சண்முகம் வெள்ளூர், இவர் ஓபிஎஸ் ராமநாதபுரம், டிடிவி தினகரன் தேனி, இப்படி கூட்டணி கட்சிகளும் அவங்க பலத்தை காட்டியதும் தெளிவாகவே அதுக்குள்ளே இருக்கத்தான் செய்து நம்ம அதை என்டிஏன்னு தான் அதை சொல்லணும். இண்டிவிஜுவல் பாஜகன்னு அதை சொல்ல முடியாது. என்டிஏ 18% வாக்களை பெற்றிருக்காங்க. அதிமுக தேமுதிகவோட சேர்ந்து 23% வாக்களை பெற்றிருக்காங்க. தேமுதிகவை பொறுத்தவரையில் தங்களோட கான்ட்ரிபியூஷன் அதிகம்ங்கிற ஒரு எண்ணம் அதிமுக கூட்டணிக்குள்ளேயும் தேமுதிக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அதை சில செக்மெண்ட் வைஸ் சில விஷயங்களை சொல்கிறாங்க. ரெட்ரோ அனாலிசிஸ்ன்னு பூத் வைஸ் 2009 2006ஆம் ஆண்டு தேமுதிக அதிகம் வாக்கெடுத்த பூத்துகளில் அதிமுக பெர்ஃபார்மன்ஸை அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ரெண்டாவது இடத்துக்கான ஒரு போட்டியில் தான் தமிழக அரசியல் களம் இருக்கதான் நான் பார்க்குறேன். தெளிவாக அதிமுக அணி ரெண்டாவதாக இருக்குது, அகடாக இருக்கிறாங்க. ஆனால் பல இடங்களில் வந்து என்டிஏ ரெண்டாவது இடங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இதில் என்டிஏ வந்து தங்களை மேலும் பலப்படுத்தி திமுகவுக்கு தத்துவார்த்த ரீதியாக ஐடியாலஜிக்கலி நாங்கள் தான் எதிரின்னு காட்டக்கூடிய ஒரு அரசியலை தேசிய ஜனநாயக கூட்டணி எடுக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு அங்கமான அமமுகவின் தலைவர் டிடிவி தினகரன் ரியல் பொலிட்டிக்ஸை பேசுகிறாரு. எடப்பாடி பழனிசாமி கையில் கட்சி போயிட்டு ரெட்டையெல்லாம் அவர் கையில் கிடச்சிடுச்சு, ஏனுமே அவர் நான் தான் கட்சின்னு இருப்பாரே தவிர எவ்வித சமரசத்துக்கும் அவர் வந்து இறங்கி வர மாட்டார். அவர் தான் கட்சி, அந்த கட்சி பலகீனப்படும், அந்த கட்சி 2026 மேலும் பலகீனப்படுங்கிற அவரோட கருத்தை அதை முன் வச்சிருக்கிறாரு. வைத்தியலிங்கம் ஒன்று சேர்ந்தால் ஒரு பலம் பெற முடியுங்கிற KC Palaniswami அவங்க முடிமன் ராமசாமி, KC Palaniswami, Pongalur Pugazhendhi மற்றும் சகோதரர்கள் எல்லாம் வச்சிருக்காங்கல்ல, ஒரு JCD Prabhakaran இவங்கெல்லாம் வைக்கக்கூடிய அந்த புள்ளியிலேருந்து இவங்க பேசுகிறாங்க.
JCD Prabha
அது எடப்பாடி கிட்ட எடுபடுமா, எடப்பாடி அதை ஏற்றுக்குவாரான்னு கேட்டால், நம்ம யதார்த்த தினகரனுக்கு வியூவை பார்க்கும்போது இவர்களை வந்து அவர் உண்மையிலே இவங்க அதிமுகவில் எம்ஜிஆர் பக்தர்கள், ஜெயலலிதா கிட்ட விசுவாசமாக இருந்தவங்க. பட் அவர் வந்து தன்னோட தலைமை ஒற்றை தலைமையாக தான் இருக்க வேண்டுங்கிற அந்த இதில் இவங்களுக்கு வந்து உரிய மரியாதையை கொடுக்காம பேசக்கூடிய ஒரு தன்மையும் நாம் பார்த்தோம். ஸோ இந்த இடம் நான் கட்சியை பிடிச்சிட்டேன், கட்சி நான் தான், என்னமா நான் கட்சியை எப்படி வேணாலும் நான் திமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவாக 5 வருஷம் இல்லை 10 வருஷம் இல்லை நான் வந்துட்டு போகிறேன், நீங்கள் இதில் தேவையில்லாமல் நான் பிடிச்ச கட்சிக்குள்ளே வந்து இணைப்பு இணைப்புன்னு சொல்லாங்கங்கிற நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி தெளிவாக எடுத்திருக்கிறாரு. இதில் ஒரு மாற்றம் வரணும்னா இது வைத்திலிங்கம் சொல்கிறது சரிதான், KC Palaniswami சொல்கிறது சரிதான்னு செங்கோட்டையனோ தங்கமணியோ வேலுமணியோ யாராவது பேசினாதான், இல்லை சிவி சண்முகமோ கூட பேசினாதான் அதுக்கு வந்து ஒரு கிரெடிபிலிட்டி வரும்.
வாய்ப்பு இருக்கா?
அதற்கான வாய்ப்புகள் நமக்கு இப்போ தெரியலை, நம்ம அதில் ஜோசியம் சொல்ல விரும்பல. அதற்கான வாய்ப்புகள் இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. அதில் இவங்க எப்போ உள்ளுக்குள்ளே இருந்து வந்து நியாயம்தான், வெளியே சொல்கிறவங்க சொல்கிற நியாயம்தான், நாம் வந்து கட்சியோட தன்மை மாறிட்டு சிட்டியில் பலகீனப்பட்டிருக்கோம், வட தமிழகத்தில் எடுத்த அந்த பலத்தை வச்சு நாம் என்டிஏ விட அதிகம் பெற்று 2வது இடம் இருக்குங்கிறதுக்காகவே நாம் வந்து அடுத்த ஆள் ஆட்சி கட்டில் ஏற முடியும்னா, எம்எல்ஏக்களாக எல்லாரும் வெற்றி பெற முடியும்னா அது வந்து வாய்ப்புகள் குறைவு. உங்கள் லீடர்ஷிப்பு ஸ்ட்ரெங்தன் ஆகிறதுக்கு நீங்கள் நிற்கிறீங்க, நாங்கள் எம்எல்ஏ ஆகிறது எப்படி, அமைச்சராகிறது எப்படின்னு பார்த்தா அதில் எங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குங்கிறத உணர்ந்து அவங்க ஏதாவது சொன்னாதான் அதில் அது கிரெடிபிலிட்டி வருமே தவிர, வைத்திலிங்கம் சொல்வதற்கோ KC Palaniswami சொல்லக்கூடிய கருத்து தொண்டர்களுக்கு ஏற்புடையதாக இருக்கலாம், ஆனால் முடிவெடுக்கக்கூடியவங்களுக்கு அது ஏற்புடையதாக இருந்தால் தான் அதுக்கு கிரெடிபிலிட்டி அது வரும். இன்னும் 1.5 வருஷம் இருக்குது, அவங்க எதிர்பார்க்கறதுல நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். பட் இன்னைக்குள்ள லெவலில் இண்டாக்டாக எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் அவர் கருத்தை 2024 அவர் கூட நின்னவங்க அசான் டேட் வரை இண்டாக்டாக இருக்கிறாங்க. அதில் பிரச்சனை வந்தால் தான் இஷ்யூவே தவிர, அதில் எடப்பாடி கிட்ட முரண்பட்டவங்க ஒவ்வொரு காலகட்டத்திலும் முரண்பட்டவங்க எடப்பாடியை பற்றி என்ன விமர்சனம் பண்ணினாலும் அதில் வந்து எந்த ஒரு அரசியல் மாற்றமும் வராது. எடப்பாடியோட நின்று 2024 தேர்தலை சந்தித்தவர்கள் இனிமேல் இப்படி போனால் இது ஆபத்து, எடப்பாடி லீடர்ஷிப்புக்கு வேணால் இது பயன்பெறுமே தவிர நமக்கு அரசியல் ரீதியாக பயன்படாது என்று தங்கமணி, வேலுமணி, CV Shanmugam போன்றவர்கள் ஏதாவது கருத்து சொன்னாதான் இதற்கு ஒரு முக்கியத்துவமே தவிர, அதே வேளையில் அதிமுக தொண்டர்கள் கேசிபி சொல்கிற மாதிரி விரும்புகிறாங்கன்னு சொல்கிறனால தான் நம்ம இதுக்கு அவங்க ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறாங்க. பழைய எம்ஜிஆர் ஜெயலலிதா பக்தர்கள், அதை நான் மறுக்க வரல. ஆனால் முடிவெடுக்கிறது தலைவர்கள் தான் எடுக்க முடியும். அந்த முடிவை எடப்பாடிக்கு முடிவுக்கு அவங்க வந்து இதுவரை அசான் டேட் வர
இப்போ உங்கள் பார்வையில் இப்போதைய வரைக்கும் நடைமுறைக்கு இந்த ஒருங்கிணைப்பு என்பது சாத்தியமில்லை, இப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறது
அப்படி கட்டுப்பட்டு தான் இருக்காங்க. அங்கேருந்து வைத்திலிங்கம் குரல் சரிதான்னு 4 குரல் எழும்புனாதான் அதுக்கு வந்து கிரெடிபிலிட்டி வரும், வேலிடிட்டி வரும். அது இல்லாத வர நான் தான் அதிமுக ரெட்டலை என்கிட்ட இருக்குது.
சார். அதை நோக்கிய ஒரு கல்லை இப்போ வைத்திலிங்கம் வீசியிருக்கார், என்ன அதிர்வுகளை ஏற்படுத்த போகுதுன்னு அடுத்தடுத்த நாட்களில் தெரியுமா? வாய்ப்பு இருக்கா?
அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்றாலும் இன்னும் 2026 தான் அந்த எலெக்ஷன் டைமில் தான் இதுக்குள்ள மற்ற நபர்கள் வரும். பாஜக அவங்க நோக்கம் வந்து என்னங்கிறத கடந்த கால பாஜகவாக இதை பார்க்கக்கூடாது. கேசிபிக்கும் சேர்த்தா நான் சொல்கிறேன். 240 சீட்டு 293 ப்ரீபோல் அலையன்ஸுக்கு மெஜாரிட்டி கொலிஷனில் இருந்தாலும் பாஜக 240ங்கிற பொசிஷனில் தான் அன்னைக்கு இருக்காங்க. அப்போது 22 எம்பிக்கள் ஸ்டாலின்ட்ட வச்சிருக்கிறாரு, 0 எம்பிக்கள் தான் ஐயா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்குது. அதை வேற யாரை விடவும் நம்மக்கிட்ட 0 எம்பி தாங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தெளிவாக உணர்ந்திருக்கிறாங்க.
சரி
ஸோ இதெல்லாம் மையமாக வச்சு தான், டெல்லி கிளைமேட்டை மையமாக வச்சு தான் தமிழ்நாடு அரசியலும் நகரும். தமிழ்நாட்டில் உள்ள கிரவுண்ட் பொலிட்டிக்ஸில் உள்ள ஒரு விஷயம் கேசிபியோட உணர்வு இருந்தாலும் டெல்லி பொலிட்டிக்ஸு மையமாக வச்சு அது நகரும்.
சரி சரி சரி.
ஏன்னா பாஜக முன்னாடி என்ன செய்ததோ அதே மாதிரி பாஜகங்கிற மாதிரி கேசிபி போன்றவர்கள் சொல்வது ஏற்புடையதல்ல.
திரு ரவீந்திரன் துரைசாமி, இன்றைக்கு நேற்று வைத்திலிங்கம் சொன்ன அதே வார்த்தையை தான் இன்றைக்கு அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் திரு SP வேலுமணியும் குறிப்பிட்டிருக்கார். 2026 நிச்சயமாக அதிமுக ஆட்சி அமையும், இன்றைக்கு இருக்கிறது போல இருக்காது, மீண்டும் வலிமை பெறுவோம். எப்படி பெண்ணாகரத்தில் ஒரு பெருந்தோல்விக்கு பிறகு 2011 ஆட்சியை பிடிச்சோமோ அதுபோல் மீண்டும் ஆட்சியை பிடிப்போங்கிறார். அதைத்தான் எழுதி வச்சுக்குங்க, 2026 அதிமுக ஆட்சி தான் வைத்திலிங்கம் சொல்றாரு, அதைத்தான் வேலுமணி சொல்றாரு. கிட்டத்தட்ட இப்போ ஒருங்கிணைஞ்சு நெருங்கி வர்றாங்களா?
இதை வச்சு நாம் அவங்க நெருங்கி வர்றான்னு சொல்ல முடியாது. இது எல்லா கட்சியுமே தங்களை தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு, நம்பிக்கை அளிப்பதற்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். இதில் வேலுமணியும் வைத்திலிங்கமும் சந்தித்திருந்தால், சந்தித்து பேசி வரும் மாதங்களில் நாட்களில் நாம் இதில் ஒரு ஒற்றுமையை இதை கொண்டு வரணுங்கன்னு அவங்க முடிவெடுத்திருந்தால் இதற்கு வந்து வேலிடிட்டி அதிகம். தற்செயலாக ஒவ்வொரு இடத்துல பேசியிருந்தாங்கன்னா அது வந்து இயல்பாக பேசக்கூடிய ஒன்றுன்னு விட்டுட்டு போயிடலாம். இதுக்கு உள்ளர்த்தம் இருக்காங்கிறது வரும் நாட்களில் அவர்களுக்குள் இங்கே இவர் இந்த இடத்திலும் அவர் இன்னொரு இடத்திலும் ஒரே கருத்தை பேசும்போது அவருக்குள் ஒன்று கூடி இப்போது ஆரம்பிப்போம், கலகம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்னு ஒரு புரிந்துணர்வு அவர்களுக்குடையில் ஏற்பட்டிருந்தால் இதற்கு அர்த்தம் இருக்கலாம். அது வந்து வரும் நாட்களில் போக போக தான் தெரியும். அசான் டேட் அதை வந்து இயல்பாக பேசினா தான் எடுக்க முடியும்.